அண்ணாமலைக்கு சவால் விட்ட ஜோதிமணிக்கா இந்த நிலைமை? பாவமே, புது வருஷத்திலும் போச்சா? annamalai எல்லாம் அரசியலில் எனக்கு ஒரு ஆளா? நான் மக்களை சந்தித்து வெற்றி பெற்ற எம்பி annamalai யார் என சில வாரங்களுக்கு முன்பு ஆவேசமாக பேசியிருந்தார் jothimani. மேலும் மீண்டும் நான் கரூரில் நின்றால் பல ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் எனவும் பேசி வந்தார் jothimani. ஆனால் jothimani இப்படி பேச கரூர் மக்கள், குறிப்பாக கரூரில் ஜோதிமணிக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டு சென்ற நபர்களே ஜோதிமணியை சூழ்ந்து வெளுத்து வாங்கிய சம்பவம் தற்போது 2 நாட்கள் கடந்தும் கரூர் பகுதி முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உனக்காக ஓட்டு கேட்டு வீடு வீடா போனேன், ஆனா நீ இதுவரை எங்க பகுதிக்கு வல்லமா, அடுத்த முறை நாம எப்படி ஓட்டு கேட்டு போறது என பெரியவர் ஜோதிமணியை பார்த்து கேட்க, அது வந்து என வடிவேலு பாணியில் ஜகா கொடுத்தார் jothimani. பெண் ஒருவரும் ஜோதிமணியை கேள்வி கேட்க அந்த இடமே பரபரப்பானது. அண்ணாமலைக்கு சவால் விட்ட jothimani தொகுதி மக்களிடமே சிக்கி சிதைந்த வீடியோ காட்சிகள் தற்போது பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது.
தானே இப்ப இன்னைக்கு வர்றேன்லண்ணா.
இது வரைக்கும் நீங்க வரவே இல்லை. எங்க நான் வந்து 18வது வார்டு dmk தான்.
இல்ல இப்ப கூட வந்து பஸ் ஸ்டாப் பூஜை போட்டு வந்தேன்.
நான் உங்களுக்காக ஓட்டு வாங்கி எவ்வளவு பண்ணி ஜெயிக்க வச்சோம்.
இல்லண்ணா, என்னன்னா இப்ப நாங்க வர்றோம்.
மக்கள் என்னமா கேக்குறாங்க? எம்பி வந்தாங்க இங்க வந்து பார்த்தாங்களா?
இல்ல அப்படி இல்லண்ணா, இப்ப நான் 8 மாசமா போயிட்டு இருக்கேன். இருங்க, இல்ல நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க வந்தப்போ அர்ஜென்டா இல்ல இல்ல.
8 மாசம் போயிட்டு இருக்கேன். இல்லைன்னா எல்லாரும் தான் போட்டாங்க, எல்லாரும் தான் கூட உங்க ஏரியாவுக்கு வந்தோம்.
ஆனா நீங்க எங்களே பாத்தீங்களா? உங்களுக்காக நான் எவ்வளவு நான் கேட்க கூடாது உங்ககிட்ட இருந்தாலும்
நானும் செந்திலுமே வந்து இல்ல இல்ல கோவிட் இல்லண்ணா, இல்ல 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 ஒரு நாள் கூட இல்ல இல்ல நீங்க தான் கேட்கலாம்.
நான் கேட்க கூடாது, தப்பு, அது கேட்காத விரும்பல.
இல்ல இல்ல இருங்க, நான் சொல்றேன்.
ஆனா வந்து என்னை கேக்குறாங்க எல்லாமே.
இல்ல இல்ல கோவிட்டுக்கு ஒரு நாள் கூட வரலன்னு சொல்றீங்களா? அதுக்கு சொல்றேன். கோவிட்டுக்கு நானும் செந்தில் 24 பாயிண்ட் போட்டு செந்தில் போன வருஷம் அரசு போன மினிஸ்டர்னே வந்தா 124 பாயிண்ட் ஒரே நாள்ல போட்டது. 124 பாயிண்ட் நான் கூட வந்தேன். 2 பாயிண்ட் மட்டும் தான் வரல, சாப்பிட போயிட்டேன். 122 பாயிண்ட் வந்துட்டு தான் போனேன்.
எங்க ஏரியா தான் வரல, நீங்க எங்க ஏரியாவுக்கு வரவே இல்லை. நீங்க
இல்லையா? கொடுக்கலைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ 5ஆம் தேதி அன்னைக்கு திருப்பி அப்ளிகேஷன் வாங்குறாங்க, கொடுத்துருங்க. உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்து இப்ப சாக்கடை மட்டும் கொஞ்சம் வந்துருக்கு. இப்ப வந்திருக்கிற சாக்கடையில உங்களுக்கு இல்லையா? இல்ல இப்ப ஃபண்டு வந்திருக்குது. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நானே வண்டி வாங்கி கொடுத்துருக்கேன் எம்பி வண்டி. அது என்ன பண்ணி வச்சிருக்காங்க மாநகராட்சி?
வரதே இல்லைங்க. கேட்டு பாருங்க.
இல்ல அந்த வண்டி என்ன
மகளிரா?
ஆபரேஷன் செய்யறாங்க. அந்த வண்டி என்னாச்சுன்னு கண்டுபிடிக்கிறது.
அந்த வழியா போனா கூட அடிக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல அடிக்கிறது இல்ல, ஒரே ஒரு டைம்.
அசோக் நகர் வந்தாங்க, பாலாஜி நகர்.
நான் இல்லைன்னு சொல்றேன், இருக்குன்னு சொல்றேன்.